கார்த்திக் ரேவதி சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து கார்த்திகை பார்த்து யார் நீ, உன்னோட குடும்பம் எந்த ஊர் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னா கார்த்திக் அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து போட்டு உடைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்திக் வந்து மணமேடையில் வந்து நின்றுட்டு இருக்காங்க மேடையில். அப்போ கரெக்டாக வேகமாக ஓடி வர்றாங்க மகேஷ். ஓடி வந்துட்டு நிறுத்துங்க அப்படின்னு சொன்னோடனே இந்த பக்கம் மகேஷை பார்த்துட்டோன்னே கார்த்திக் வந்து ம மேடையிலேருந்து கீழே இறங்கி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி மகேஷ் வந்து சாமுண்டேஸ்வரி செம்ம கோவத்தில் வந்து மகேஷை கண்ணாப்பின்னான்னு திட்டுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இது யார் வீட்டு ஃபங்க்ஷன்னு தெரியுமா? ஏன் உனக்காக வந்து நீ ஒரு ஆளுன்ட்டு உனக்காக வந்து நான் என்னோடய கௌரவத்தெல்லாம் விட்டுட்டு கண்டவங்க கிட்டெல்லாம் வந்து நான் திட்டு வாங்கணுங்கிற எனக்கு அவசியம் இருக்கா என்ன? மரியாதையாக சொல்லு, நீ எங்கே போன அப்படின்னு கேட்டோன்னே, மேடம் உங்களை வந்து கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காகவா நான் போவேன்? நான் என் என்னை பார்த்தாலே தெரியலையா, நான்லாம் அது மாதிரி செய்யக்கூடிய ஆளா அப்படின்னோடனே, எனக்கு இந்த வளவலான்லாம் பேசாத, எங்கே போனேன், யா எதுக்காக போனேன் அப்படிங்கிறது மட்டும் சொல்லு அப்படின்னு கேட்டோன்னே, நானாக எங்கேயும் இப்போ போகலை மேடம், என்னை சூழ்ச்சி செஞ்சு யாரோ இங்கேருந்து அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அப்படியா, என்ன நடந்துச்சு தெளிவாக சொல்லு அப்படிங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி கேட்டோன்னா, ஆமாம் மேடம், நான் மண்டபத்தில் தான் இருந்தேன். அப்போ தான் வந்து யாரோ ஒருத்தவங்க என்னை வந்து பின்னாடி வந்து தள்ளி விட்டுட்டாங்க. தள்ளி விட்டோன்னே நானும் கீழே வந்து தூங்கிட்டேன். தூங்கினோடனே வந்து என்னை அழைச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆக மொத்தத்தில் வந்து இந்த சாமுண்டேஸ்வரியோட மாப்பிள்ளை மேலே கை வைக்கிறதுக்கு யாருக்கு உரிமை இருக்குது? நீ யார் என்னன்னு மட்டும் சொல்லு, அப்படி சொன்னேன்னா நிச்சயமாக வந்து நான் பார்த்துக்கிறேன் மற்றதன்னு கரெக்டாக வந்து இங்கே சிவனாண்டியை பார்த்து முறைச்சிக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. சொல்லு யார் அப்படின்னு சொல்கிறப்ப, அது வேறு யாரும் இல்லை, உங்கள் டிரைவர் தான் அப்படின்னு சொல்லி டிரைவரை கை காமிச்சு விட்டுறாங்க கார்த்தியை பார்த்து. அப்போ கார்த்தியும் வந்து என்ன நம்மளை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒன்றுமே புரியாமல் யோசிச்சுட்டு இருக்கப்ப தான் இங்கே வந்து பாட்டியும் சரி முருகரும் வந்து கேட்குறாங்க, என்ன ஏன் பேர மேலே வந்து இவன் பழியை போட்டுக்கிட்டு இருக்கான், அவன் என்ன நடக்குது முருகா அப்படின்னு. பொறு, எல்லாமே வந்து உனக்கு புரிய வரும், கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என் டிரைவர் வந்து உங்களை அழைச்சிட்டு போனானா, என்ன சொல்கிறீங்க, நல்லா தெளிவாக தெரியுமா இவன் தானா அப்படிங்கிறப்ப வந்து கேட்டோன்னா, ஆமாம் இவன் தான் அப்படின்னப்ப அப்போ தான் வந்து சந்திரகலா வந்து அதிரடியாக வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அக்கா நான் தான் சொன்னேன்ல இவன் வந்து மிகப்பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பாடுறா, சாமுண்டேஸ்வரி வீட்டிலேயே வந்து அவளே வந்து அழைச்சிட்டு போயிட்டு மகேஷ் மாப்பிள்ளைய நீயே வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கியா, என் மேலே பழிய போடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சிவனாண்டி பேசினோன்னே, இதுதான் சாக்குன்னு வந்து என் குடும்பத்தில் வந்து குழப்பத்தை ஏற்படுத்த நினைக்காத, தயவு செஞ்சு பேசாமல் இரு அப்படின்ற. நான் பேசாமல் தான் இருக்கேன், உன் குடும்பத்தில் வந்து உன் ஆள் தான் வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்கும்போது நீ தான் வந்து இதுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிறப்ப மேடம் அப்போ தான் வந்து கார்த்திக் வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், நான்லாம் எதுவும் செய்யலை, வேறு யாரோ வந்து குழப்புறாங்க, இவர் வந்து ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அவன் தான் தெளிவாக சொல்கிறாரு நீ தான் வந்து பண்ண அப்படிங்கிறது. அப்படிங்கிறப்ப அது மட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சந்திரலேகா வந்து மேற்கொண்டு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாரு, நல்லா யோசிச்சு பாரு அக்கா, இவன் தான் வந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து ஒவ்வொரு பிரச்சனையாக நல்லா யோசிச்சு பாரு, இவன் தான் வந்து சொல்லி சொல்லி வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து உன்னை வந்து காப்பாற்றுறான், நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறான். அது எப்படி பிரச்சனை வர்றப்ப கரெக்டாக இவன் வந்து காப்பாற்றுவான். ஒரு தடவைனா சரி, ஏழு எட்டு தடவை வந்து அவன் தான் வந்து நமக்கு உதவி செஞ்சிருக்க மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணியிருக்கான். அப்போ எல்லா திட்டமும் போட்டு ரேவதியை வந்து கல்யாணம் பண்ணுறது தான் வந்து இவனோட திட்டமாக இருந்திருக்கு. நம்ம தான் அவனை வந்து பெருசாக வந்து கண்டுக்காமல் விட்டுட்டோம். ஆனால் கடைசியில் வந்து பார்த்தியா மாப்பிள்ளையை வந்து அழைச்சிட்டு போயிட்டு இவன் மணமேடையில் வந்து ரேவதிக்கு மோதிரம் போடுற அளவுக்கு வந்து இவன் வந்து சொத்தை அபகரிக்கிறதுக்காக இப்படி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கான். இதை வந்து நம்ம இப்படியே விட்டுறக்கூடாது, இவனை முதல்ல நீ வந்து விரட்டி விடு இந்த மண்டபத்தை விட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வந்து மகேஷ் வந்து ஒரு செகண்டு சா சிவனாண்டியை சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் முதல்ல வந்து போய் கார்த்திக்கை வந்து மேலே பழிய போடுறது தான் சரியாக இருக்கும். ஏன்னா அவன் மேற்கொண்டு என் மேலேயே வந்து கை வச்சு அடிச்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் உங்களை பற்றின கண்டுபிடிக்கிற விஷயமும் அவனால் முடியும் அப்படின்னு என்ன சொன்னோன்னே சிவனாண்டி சொல்கிறது கரெக்டு தான் மகேஷ், அவன் இருந்தால் நமக்கு பிரச்சனை தான், முதல்ல அவனை வெளியில் அனுப்பிட்டா மகேஷ் நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கங்க, கல்யாணம் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க ரேவதியை, நீங்கள் ரெண்டு பேரும் அந்த வீட்டிலே இருக்கலாம், மேற்கொண்டு வந்து நான் எந்த ஒரு திட்டம் போட்டாலும் எனக்கு நீங்கள் உதவியாக தான் இருப்பீங்க, அதனால் முதல்ல அவன் மேலே பழியை போட்டு வெளில அனுப்புறது தான் சரியாக இருக்குங்கிறத வந்து ரெண்டு பேரும் மனசில் நினச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து கார்த்தி வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, மேடம் என்ன பேசுகிறீங்க, தயவு செஞ்சு தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்போ இவன் வந்து குடும்பம் எங்கே இருக்குது, இவன் யார், இவன் அப்பா அம்மா யார், இவனோட சொந்த ஊர் என்ன, இது எல்லாத்தையும் சொல்ல சொல்ல நான் வந்து ஒத்துக்கிறேன். சம்மந்தமே இல்லாமல் யார் என்னன்னே தெரியாமல் அவனை வந்து நீ வந்து இப்படிலாம் வந்து வீட்டுக்குள்ளே வச்சுருந்தா இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க தங்கச்சி வந்து சொல்கிறாங்க. அதனால் பதில் பேச முடியாமல் கார்த்தி வந்து இருக்காங்க. கார்த்தி கோவத்தில் வந்து சொல்லு கார்த்தின்னு கோவப்பட்டு சொல்லலான்னு வர்றப்ப தான் வந்து என் தாய் மாமனை வந்து நான் அழைச்சிட்டு வந்துட்டு குடும்பத்தோடு அழைச்சிட்டு வர்றேன், நம்ம திருவிழா வந்து நல்லபடியாக நடக்கும்னு தாத்தாக்கு வாக்கு கொடுத்ததை வந்து ஒரு செகண்ட் வந்து யோசித்து பார்க்குறாங்க. இங்கே பாட்டி வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்கா அந்த சாமுண்டேஸ்வரியும் அவள் தங்கச்சியும், கடைசியில் என் பேரனை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, என்ன முருகா நீ இப்படிலாம் வந்து பண்ண வைக்கிற அப்படின்னு சொல்கிறப்ப பொறு பொறு பொறுமை தான் என்றைக்குமே ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, அட போ முருகா நான் கஷ்டப்படுறத பார்க்குறதுல உனக்கு என்ன சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப கார்த்திக்கை பார்த்து இதுக்கப்புறமும் நீ வந்து அவளை வந்து வச்சுருந்தா சரியாக வராது, முதல்ல வந்து இந்த இடத்த விட்டு துரத்தி விடு அப்படின்னு சொல்கிறோன்னா வெ வெளியில் போ மண்டபத்தை விட்டு அப்படின்னு அதிரடியாக வந்து சாமுண்டேஸ்வரி வந்து சொல்லிடுறாங்க. அப்போ கரெக்டாக கார்த்தி வந்து அப்படி இல்லாமல் ஒரு நிமிஷம் மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் மகேஷை பார்த்து வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி, ஆமாம், நல்லா யோசிச்சு பாருங்கள், இங்கே வந்து ஏதோ சரியில்லை, நீங்கள் என்ன தான் பார்த்தீங்களா இல்லை வேறு யாரையாவதா அப்படின்னு சொல்கிறப்ப, நிச்சயமாக எனக்கு வந்து சரியாக சொல்ல தெரிலனாலும் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு தான் வந்து என்னை வந்து தள்ளி விட்டுட்டாங்க கீழே, அப்போ தான் நான் தூங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே வந்து பாத்தியா மாப்பிள்ளை எவ்வளோ தெளிவாக சொல்கிறாங்க, இதுக்கப்புறமும் சாமுண்டேஸ்வரி வந்து முடிவு எடுக்கலைன்னு வச்சுக்கோங்க நம்ம குடும்ப கௌரவம் தான் போகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே மறுபடியும் சாமுண்டீஸ்வரி கையை தூக்கி வெளியில் போ, இனிமேல் நீ இந்த குடும்பத்துக்கும் உனக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட வேலை பார்க்க வேணாம் கிளம்பு அப்படின்னப்ப அப்படிலாம் போக முடியாதுன்னு கார்த்தி வந்து செம மாஸ் காட்டுறாங்கன்னே சொல்லலாம். என்ன பேசுகிற நீ? ஆமாம் மேடம், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இப்படி வீணாக வந்து என் மேலே வந்து பழியை போட்டுட்டா நான் கிளம்பி இந்த குடும்பத்தை விட்டுட்டு போயிடுவேன்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் நான் போக முடியாது அப்படிங்கிறாங்க. பாத்தியா நீ சொல்லி கூட போக முடியாது அப்படிங்கிறேன்னா அப்படின்னா உனக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி வந்து கேட்குறாங்க. மேடம் ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த குடும்பத்தில் நான் இருந்தால் உங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருப்பேங்கிறத வந்து என்னை வெளியில் அனுப்பணும் உங்கள் மூலமாங்கிறது தான் இதோட திட்டமாக இருக்குது. யாரோ வந்து மிகப்பெரிய வந்து ஒரு விஷயம் வந்து உங்கள் குடும்பத்துக்கு எதிராக வந்து கட்டமைக்கிறாங்க ஒரு திட்டம், அது வந்து நான் இருந்தால் தடுத்துருவேங்கிறனால தான் பேசுகிறாங்க. அப்படின்னா மாப்பிள்ளை எதுக்காக உன் பேரை சொல்கிறாங்க? அதுதான் எனக்கு இன்னமும் ஒன்றும் புரியல அப்படின்னு. எனக்கு புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, வெளியில் போ அப்படின்னு சொல்கிறப்ப, ஏ அதான் சொல்கிறாங்களா போக முடியாது, அப்படியெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொன்னால் அப்படின்னா நீ யாருன்னு சொல்லு அப்படின்னு சந்திரகலா சொல்கிறப்ப இங்கே கார்த்தி வந்து கையை தூக்கி மிரட்டுறாங்க. இந்த மாதிரி தேவையில்லாமல் என் விஷயத்தில் வந்து தலையிடுற வேலை வச்சு அதை நீங்கள் பேசினப்ப நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு அமைதியாக இருந்தேன்ல, இப்போ வந்து மேடம் பேசட்டும் நான் அவங்ககிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிறப்ப, இங்கே பாருங்கள் மேடம், உங்கள் உள் மனசாட்சி வந்து சொல்லும், நீங்கள் வந்து உங்கள் தங்கச்சியை விட நீங்கள் நிறையா பேர் மனுஷங்களை வந்து படித்து புரிஞ்சு வச்சுருப்பீங்க, நல்லது கெட்டதெல்லாம் எல்லாமே தெரியும் இந்த குடும்பத்தில், நல்லா யோசிச்சு பாருங்கள். நான் கெட்டவன்னு உங்கள் மனசாட்சி சொன்னுச்சுன்னா சொல்லுங்கள், இப்பயே கிளம்பி போயிடுறேன் அப்படிங்கிறப்ப வந்து நான் வந்து திமிரு பிடிச்சவன்னு வேணால் சொல்லியிருக்கோம் தவிர நான் எக்காரணமும் தப்பானவன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காதுங்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி அதை புரிஞ்சுக்கிறாங்க. முடியுது.